என்ன சொல்ல வந்துக்கிறாரு?
இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ராதிகா. ராதிகா வணக்கம். கார்கில் போரின் இருபத்தி ஐந்தாவது நினைவு தினம் இன்றைய தினம் அனுசரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் சென்னை மெரினா கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய போர் நினைவு சின்னத்தில் ஆளுநர் மரியாதை செலுத்தி வருகிறார். தற்பொழுது இந்த நிகழ்வில் யார் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள், அங்கிருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க. இடையூறு காரணமாக செய்தியாளரின் இணைப்பில் துணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது கார்கில் போரின் இருபத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு மெரினா கடற்கரை சாலையில் உள்ள போர் நினைவு சின்னத்தில் ஆளுநர் மரியாதை செலுத்தி வருகிறார். அது குறித்தான காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ராதிகா. ராதிகா, தற்பொழுது கார்கில் போரின் இருபத்தி ஐந்தாவது நினைவு தினமானது அனுசரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் சென்னை மெரினா கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய போர் நினைவு சின்னத்தில் ஆளுநர் மரியாதை செலுத்தியிருக்கின்றார். இந்த நிகழ்வில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த நிகழ்விற்காக அங்கு என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, கள நிலவரங்கள் என்ன?
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் மே மூன்றாம் தேதி தொடங்கிய கார்கில் போர் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி நிறைவு பெற்றது. இதில் இந்தியா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றது. ஜம்மு காஷ்மீர் பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய கார்கில் பகுதியில் இந்த போர் துவங்கியது. இந்த போரில் ஐநூ ஐநூறுக்கும் அதிகமான இந்திய வீரர்கள் வீரமரணம் அடைந்தார்கள். மேலும் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூன்றுக்கும் அதிகமான வீரர்கள் படுகாயம் அடைந்தார்கள். இப்போது இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு தினத்தை கார்கில் போர் வெற்றி நிறைவு செய்திருக்கிறது. இதனை முன்னிட்டு நாட்டில் பல்வேறு இடங்களில் பல்வேறு தலைவர்கள் கார்கில் போரை நினைவு கூறும் வகையில் நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார்கள். அந்த வகையில் சென்னை மெரினா கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய போர் நினைவு சின்னத்தில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டு மரியாதை செலுத்தி வருகிறார். மேலும் இந்த நிகழ்விற்கு ராணுவ வீரர்கள் மட்டுமின்றி முப்படை வீரர்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். கார்கில் சமயத்தில் போரில், அதாவது போர்க்களத்தில் இருந்த வீரர்களும் இங்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அப்போது போரில் சந்தித்த பல முக்கிய நிகழ்வுகளையும் பகிர்ந்திருக்கிறார்கள். மேலும் லியூட்டினன்ட் ஜெனரல் கரண்பீர் சிங் பராரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் ராணுவ வீரர்களின் குடும்பத்தினரும் சிலர் பங்கேற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. போலீசார் பாதுகாப்புடன் எக்கச்சக்கமான என்சிசி வீரர்கள் மற்றும் ராணுவ வீரர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார்கள். சீதா.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு நிகழ்ந்த இந்த கார்கில் போரின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெற்றி விழாவானது இன்றைய தினம் கொண்டாடப்பட்டு வரக்கூடிய சூழலில் சென்னை மெரினா கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய போர் நினைவு சின்னத்தில் ஆளுநர் மரியாதை செலுத்தியது உள்ளிட்ட நிகழ்வுகளை பகிர்ந்தமைக்கு நன்றி ராதிகா. கார்கில் போரின் இருபத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு கார்கில் நினைவு